ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் ஆலந்தூர் பாரதி, RS Bharathi அவர் பேசின பேச்சு நீங்கள் வீடியோவில் கேட்டிருப்பீங்க. பரபரப்பாக அதை தான் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு வந்து நாய்கள் கூட பிஏ டிகிரி வாங்கிடுது, அப்புறம் அந்த டாக்டர் பட்டம் பொறியாளர்லாம் இன்றைக்கி பொறி இந்த அளவுக்கு இருக்கிறது அப்படி இருக்க காரணமே வந்து திராவிடம் போட்ட பிச்சை தான் அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக ஏதாவது ஒன்று இந்த மாதிரி பேசி பேசி அப்பப்போ வந்து மடமாத்துறது, திசை திருப்புறது அப்படின்னு ஒரு செய்வார். ஒரு பெரிய நெருக்கடிக்குள்ளே திமுக இருக்கிறது என்றால் அந்த நேரத்தில் இவர் எதனா வெளியில் வந்து சொல்லி அது பரபரப்பாக்கி அதை பற்றியே ஓடிட்டுருக்கோம். அந்த சம்மந்தப்பட்ட பழைய விஷயத்தை விட்டுடுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி சொன்னது வந்துட்டு இந்த ஊடகங்கள்லாம் விபச்சார தொழில் செய்ய போகலாம் அப்படின்னு சொல்லி அப்புறம் அது பெரிய பரபரப்பாகி அப்போ ஒரு மடை மாற்றம் இந்த மாதிரி அப்பப்போ அவர் பேசுவார். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் விக்கிரவாண்டி தொகுதியில் எதிரொலிக்கக்கூடாது, அதை பற்றி பேசக்கூடாது, உடனே நீட்டு அப்படின்னு தூக்கிட்டு வந்து நீட்டுக்கான அந்த போராட்டம், இப்படி நிறைய விஷயங்கள்லாம் ட்ராமா அப்பப்போ பண்ணுவாங்க இவங்க. நீட்டு வந்து அதிமுக சார்பில் ஒரு வழக்கு ஒன்று போட்டிருந்தாங்க உச்சநீதிமன்றத்தில். அது இவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு வந்தது, திமுக வந்த பிறகு அரசு தரப்பில் பதில் உரைக்கணும்னு சொன்னப்போ 2 மாதம் அவகாசம், அப்புறம் திரும்ப ஒரு 6 மாதம் அவகாசம்னு கேட்டாங்க. அப்படிலாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் சொன்ன பிறகு உடனே இவங்க வழக்கை வாபஸ் வாங்கிட்டு நாங்கள் ஒரு கமிஷன் போடுறோம், அந்த கமிஷன் ஒரு ஆய்வு வந்த பிற்பாடு போடக்கூடிய வழக்கு தான் சரியான வழக்காக இருக்கும், அதிமுக போட்ட வழக்கு சரியான வழக்கு இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ அப்படியே கிடப்பில் ஆயிடுச்சு. இந்த 2 வருஷத்துக்கு மேலே 3 வருஷம் இன்னைக்கு கடந்து வந்துட்டோம். மடமாத்துறதுக்கு சொல்கிறேன் இவங்க இந்த மாதிரி இந்த காவிரி நதிநீர் பங்குல இந்த மாதிரி தான் உச்சநீதிமன்றத்தில் நதிநீர் பங்கு நதி பங்கீடு சம்மந்தமாக வழக்கெல்லாம் போட்டு முரசொலி மாறன் இதெல்லாம் வச்சு அது பழைய இது நம்ம பேசியிருந்தோம். யாருக்கும் சொல்லதா வித்துட்டா பண்ணிட்டு வந்துட்டாங்க. இந்திரா காந்தியோட கூட்டணி தண்ணி பஞ்சாயத்து இன்ன வரைக்கும் போயிட்டுருக்குது. இந்த மாதிரி துரோகம் பண்ணுறதுல முதன்மையான இருக்கிறவங்க நம்ம திராவிடர்கள், குறிப்பாக திமுகன்றதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. அந்த வகையில் இப்போ விஷ சாராயத்தை பற்றி பேசாமல் மக்கள் ஒரு பெரிய மரணம் இல்லை, 71 பேருக்கு மேலே இறந்துருக்கிறாங்கன்றது எவ்வளோ பெரிய விஷயம். இதை பற்றி பேசக்கூடாது, உடனே வேறு ஏதாவது தூக்கி பெருசாக மடம் மாற்றணும் போடுறா சொல்லிட்டு பட்டம் வாங்க, பிஏ பட்டம் நாயெல்லாம் கூட வாங்குது ஒன்று. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய டாக்டர் பட்டம் அது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் போட்ட பிச்சைன்னு இது சொன்னதில் வந்து ஒரு விஷயம் நான் முதல்ல அதை தான் சொல்ல உங்ககிட்ட வந்தேன். இந்த நாய்க்கும் டாக்டர் பட்டத்துக்கும் ஒரு பெரிய சம்மந்தம் இருக்குது தெரியுமா? அது யாருக்குமே மறந்து போயிருப்பீங்க. அதை ஞாபகப்படுத்தணுன்றதுக்காக தான் நிகழ்ச்சியை நான் உண்மையிலே பேச வரது காரணமே இதுதான்.
ஏன்னா நேற்று அவர் பேசுனதுக்கு நம்ம ஒரு பதில் ஒன்று போட்டிருக்கிறோம், விரிவாக இன்னொன்று போடணும் அப்படின்றப்ப தான் திடீர்னு பார்க்குறப்ப ஏன் அவர் R.S. Bharathi எப்போ எடுத்தாலும் இந்த நாய் இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசுங்கிறாரு. பட்டம், டாக்டர் பட்டத்துக்கும் நாய்க்கும் ஒரு சம்மந்தம் இருக்க வரலாறு யாருக்குமே தெரியாது. என்னென்னா அதுக்கு முந்தின காலகட்டம் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி கொஞ்சம் சொல்லணும். உலகமே வந்துட்டு திரும்பி பார்க்குற மாதிரியான பெரிய ஆளுமையாக இருந்தவர். குறிப்பாக இந்த தமிழ்நாடு வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சிக்கு அடித்தளம் போட்டதே பேஸுன்னு சொல்லுவாங்கல்ல, அது பெருந்தலைவர் காமராஜர் தான். கல்வியிலிருந்து அனைத்திலுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை கூட நான் தான் செய்தேன் நான் தான் செய்தேன்னு சொல்லி காட்டிக்கிட்டதே இல்லை. அப்படி ஒரு பெரிய மகான். அவருக்கு வந்துட்டு உஸ்மானியா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட ஏராளமான பல்கலைக்கழகங்கள் நிறைய இடங்கள்ல அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக வந்து கேட்கும்போது, யாருக்கு, எனக்கானே, எனக்கு தான் சொல்கிறீங்களாண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க அந்த அந்த அவருடைய அந்த வட்டார மொழியில் பேசுகிறப்ப, இதெல்லாம் வந்து படித்து பெரிய அளவில் ஆய்வு பண்ணியிருக்கிற அறிஞர்களுக்கு கொடுக்க வேண்டிய பட்டம், எங்களை மாதிரி அரசியல்வாதிக்கு கொடுத்து தவறான முன் உதாரணத்தை ஏற்படுத்திடாதீங்க. பெரிய கல்வி நிறுவனங்கள்லாம் இப்படியான ஒரு தவறான முன் உதாரணம் செய்திடக்கூடாது. மக்கள் பணி செய்யணும் தான் நாங்கள் வந்தோம், மக்களுக்கான பணியை நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம். இதுக்கு எதுக்கு எங்களுக்கு டாக்டர் பட்டம்? அது படித்து மிகப்பெரிய அளவில் மேலே இருக்கிறவங்களுக்கு, ஆய்வு பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரியா இருக்கவங்க கொடுக்கக்கூடிய பட்டத்தை கொண்டு வந்து இப்படி கொடுத்து தவறான முன்னுதாரணத்தை செய்து விடாதீர்கள் அப்படின்னு உஸ்மானியா பல்கலைக்கழகத்துக்கு சொன்னதில்லை. பிறகு நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் இந்த பதிலை தான் சொன்னார். ஒரு காலமாக அவர் இருந்தபோது இந்த டாக்டர் பட்டம் அப்படின்னு டாக்டர் பெருந்தலைவர் காமராஜர், டாக்டர் காமராஜர்னு போட்டுக்கணும்னு துடிச்சது இல்லை, ஒன்றும் இல்லை. அது வந்து இல்லை, மக்கள் சேவை செய்ய வந்தான் அப்படின்ற ஒரே ஒரு அந்த எண்ணம் மட்டுமே அவருக்கு மிக பெரும் டாக்டர் பட்டமாக இருந்தது. இதுதான் பெருந்தலைவர் காமராஜர். அப்படியே இங்கே வருவோம். R.S. Bharathi சொன்ன இந்த நாய்க்கும் டாக்டர் பட்டத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, ஏன் அதை வந்து இந்த நேரத்தில் ஒன்றா சேர்த்து பேசக்கூடிய சூழ்நிலை வந்தது அப்படின்னு. இங்கே ஒருத்தர் வந்தார், ஐயா கருணாநிதி முதலமைச்சராக வந்த பிற்பாடு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் Annamalai பல்கலைக்கழகத்தின் சார்பாக அவருக்கு ஒரு டாக்டர் பட்டம். இது வந்தோடனே நிறைய கல்வியாளர்களுக்கு இது ஒரு புதுசாக இருந்தது, என்னடா இதுன்னு. இந்த மாதிரி தான் எல்லாத்தையுமே உருவாக்கிக்குவாங்க இவங்க. திடீர்னு செம்மொழி மாநாடுன்னு பார்த்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆய்வு கட்டுரைகள் இவர்களை சுற்றியே வந்திருக்கும். கனிமொழி பற்றியான ஆய்வு பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். இதுக்கு பேர் செம்மொழி மாநாடு. அதெல்லாம் தனி விஷயம், நிறைய பேர் பேசி முடிச்சிட்டாங்க. அந்த மாதிரி கலைஞர் கருணாநிதிக்கு டாக்டர் பட்டம் அப்படின்றப்ப அங்கே இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்கள்லாம் கொதித்து எழுந்து போய் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அப்போ அந்த உதயகுமார் என்ற அந்த மாணவர் என்ன பண்ணுறாரு, ஒரு நாயை ஒன்று பிடிச்சி அந்த நாய் கழுத்தில் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி தொங்க விட்டு அதை இழுத்துட்டு ஊர்வலமாகலாம் பண்ணாங்க. மிக பெரும் சர்ச்சையாச்சு. அதை ஒட்டி ஒரு பெரிய கலவரமும் நடந்தது. அப்போ வந்துட்டு GV Narayanan அப்படிங்கிறதோ போலீஸ் அதிகாரி, கொடூரமான ஒரு கலவரம்லாம் நடக்குது. அதை ஒட்டி அந்த உதயகுமார் மாணவன் வந்து குளத்தில் பிணமாக இருக்கிறான், பிணமாயிட்டார்.
பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியல, விசாரணை அது இது நடக்குது வழக்கம் போல். அன்னைக்கு தொடங்கின விசாரணை எதனா ஒன்று நடந்துச்சுன்னா விசாரணை கமிஷன் போடுவாங்கல்ல, உதயகுமார் மரணத்தினுடைய விசாரணை உண்மைத்தன்மை என்னன்னு ஒரு விசாரணை கமிஷனை போட்டு இன்ன வரைக்கும் அதுக்கு ஒரு முடிவுன்னு சொல்லலை. அந்த பையனுடைய, அந்த மாணவன் உதயகுமாருடைய சொந்த அப்பா அம்மா அது என்னுடைய மகனே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்க விசாரணை அன்னைக்கு இருந்துச்சு. அதுதான் அந்த போலீஸ் அதிகாரி செய்த மிக பெரும் ஒரு பாவம் அது. அந்த அளவுக்கு வந்து என் மகனே இல்லைன்னுட்டார். அப்போ உதயகுமார் எங்கேயோ இன்ன வரைக்கும் உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கணும். அந்த குடும்பமும் என்ன ஆச்சுன்னு தெரியல. ஏன் RS Bharathi நாய் இந்த பட்டம் இன்னைக்கு BA degree வாங்குறதுலாம் எல்லாத்துக்கும் சார் நாய் கூட இன்னைக்கு வாங்கிட்டு போகுது. அப்புறம் இந்த போட்ட நாங்கள் பிச்சைன்னு சொல்கிறார்ல, இந்த டாக்டர் பட்டம் அது இது நாங்கள் போட்ட பிச்சை, இந்த பிச்சை நாய் இதுக்கெல்லாம் ஒரு தொடர்பு வருதுங்களா, எங்கேருந்து வருது அதுன்னு தெரியுது இல்லை உங்களுக்கு. அது பிறகு நிறைய டாக்டர் பட்டம் கலைஞர் கருணாநிதிக்கெல்லாம் வந்துருச்சு உங்களுக்கு, அதை பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. பெருந்தலைவர் காமராஜர் வந்து எப்படி இருந்தார், எப்படி வாழ்ந்துட்டு போனார், வலிய முன் வந்து கேட்கிறது உஸ்மானியா பல்கலைக்கழகம். இப்படியான நபர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு இந்த பட்டத்தை கொடுத்து இந்த பட்டத்தை கௌரவத்தை குறைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி திருப்பி இந்த மாதிரி யோசனையெல்லாம் வரதாதீங்க போங்கன்னு அனுப்பிட்டார். அந்த மனிதர் எங்கே இருக்கிறாரு? இங்கே வந்தோடனே தானாக ஒன்று உற்பத்தி பண்ணி தானாக பேச வைத்து தானாக ஒரு டாக்டர் பட்டன்ற மாதிரி சொல்ல வச்சு அதில் வாங்கி அதை வந்து எதிர்ப்பு தெரிவித்த உடனே ஒரு நல்ல மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க, இல்லை எதிர்க்கிறாங்க, இதை நான் ஏற்க மாட்டேன், வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கணும். கலவரத்துக்கு மத்தியில், பிணங்களுக்கு மத்தியில், சவத்துக்கு மத்தியில் டாக்டர் பட்டம் அப்படின்ற மாதிரி தான் அன்றைக்கி நடந்துச்சு. உதயகுமாருடைய மாணவன் அந்த மரணத்துக்கு பிறகு அந்த டாக்டர் பட்டத்தை வச்சுட்டு இருந்தார் அவர் கடைசி வரைக்கும். டாக்டர் மு கருணாநிதி, டாக்டர் மு கலைஞர் கருணாநிதி இப்படியெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க இன்ன வரைக்கும். RS Bharathi அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு நன்றியை சொல்லிக்கிறோம். வரலாற்று அப்பப்போ இந்த மாதிரி பழைய சம்பவங்களை எடுத்து வந்து வெளியில் சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக ஒரு நன்றியை சொல்லணும். இதை ஒட்டி அதே அந்த மாணவர்கள் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னொரு விஷயமும் நடக்குது. இது வந்து சிதம்பரத்தில் நடந்தது. திருச்சியில் வந்து அந்த அதிகாரி, போலீஸ் அதிகாரி GV Narayanan நினைக்கிறேன், அவரை வந்து அங்கே மாற்றுறாங்க. இந்த சம்பவம்லாம் வந்துட்டு நம்ம congress கட்சியில் செய்தி தொடர்பாளராக இருக்கிறார்ல திருச்சி வேலுசாமி, ஆடுகளம் என்ற அவருடைய அரசியல் பதிவு என்ற புத்தகத்துக்காக அப்பப்போ சொன்ன அந்த விஷயங்கள் இது. இங்கே என்ன நடக்குது, இந்த கலவரத்துக்கு பிறகு அதே போலீஸ் அதிகாரி வந்து திருச்சியில் போகிறாங்க. திருச்சியில் வந்து கிளைவ் ஹாஸ்டல் கலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேடி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். பதிவு இருக்குதா என்னன்னு தெரியல. மாணவர்கள் அங்கே தங்கி படிக்கிறாங்க. அந்த தெப்பக்குளம் ஒட்டி ஒரு குறுகலான வழி, அந்த வழி வழியாக போகணும். அங்கே வந்துட்டு பலான ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து முக்கியமான ஒருத்தர், அந்த திருச்சிக்கே உண்டான அந்த குரத்தோ அந்த பேரோட இன்னைக்கும் விளங்கக்கூடிய மறைந்து போன பெரிய விஐபி அங்கே போகிற பழக்க வழக்கம் இருக்கிறப்ப அந்த மாணவர்கள் அங்கே அப்புறம் இன்னொரு விஐபியும் போகிறாங்க. யார் அந்த விஐபி அப்படின்னாக்கா தமிழ்நாட்டில் முதன்மையாக இருக்கக்கூடிய மிக பெரும் ஆளுமை அங்கே போகிறாங்க. ரெண்டு பேரும் நண்பர்கள். அப்போ இதை வந்து அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த போலீஸ் பாதுகாப்பு இருக்கும், ஒரு பெரிய விஐபி வந்துட்டார் முதலமைச்சர் அப்படின்றப்ப காவலுக்கு இருப்பாங்கல்ல. அப்போ மாணவர்கள்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி வந்து மாமா போலீஸு மாமா போலீஸுன்னு. ஏன்னா அந்த இடம் அந்த மாதிரி இடம், அது வேற கதை அது. அப்போ அதை கிண்டல் பண்ணுறப்ப இதெல்லாம் சேர்ந்து ஒரு பகையாக உருவாகிறது. ஒரு கட்டத்தில் அது சின்ன ஒரு இதுவாக ஆட்களை அனுப்பி இப்போ இருக்கக்கூடிய மந்திரியோட அப்போ இருக்கக்கூடிய மந்திரி, அப்பா மந்திரி இறந்து போனவர் அப்படின்னு வச்சுக்கலாம், ஆட்களை விட்டு மாணவர்கள் அடிக்க அது பெரும் கலவரமாக வந்து, கலவரம்னா சாதாரண பெரும் கலவரம். ஒருத்தனை இதே மாதிரி தான் அடித்து தூக்கி போட்டு இறக்குறாரு. அந்த மாதிரி இருக்குது. ஹாஸ்டல் முழுக்க போலீஸ் நுழைஞ்சி விரட்டி விரட்டி அடித்ததில் ஒரு உதவி ஆய்வாளருடைய தம்பியும் அங்கே படிக்கிறாரு. மாடியிலிருந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக குதிச்சு விழுந்து கடைசி வரைக்கும் மென்டலாக மண்டை அடிபட்டு மென்டலாகவே இருந்து மறைஞ்சு இருக்கிறாரு. இந்த சம்பவம்லாம் நடக்கிறப்ப போலீஸ் இதுக்கும் ஒரு விசாரணை கமிஷன், போலீஸ் வழக்கம் போல் இருக்குது. இது என்னென்னா மனிதனுடைய ரத்தம் இல்லை, ஆட்டோட ரத்தம் இது எல்லாம். எங்கே கிளைவாசல் முழுக்க ஓடி ஓடி அங்கங்கே இருக்கிற அந்த ரத்த சகதியெல்லாம் அங்கெல்லாம் மாணவர்கள் அடிபட்டு ரத்தம் தெறிக்க தெறிக்க ஓடணும். அந்த ரத்தம்லாம் கடந்ததில்லை. விசாரணையில் சொல்கிறார் அந்த அதிகாரி, இது மனிதனுடைய ரத்தம் இல்லை, ஆட்டோட ரத்தம். இதெல்லாம் நடந்துச்சு வரலாற்றில், ஆட்டோட ரத்தம் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடித்தாங்க. எதுக்குன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, இந்த நாய் இந்த பட்டங்கள்னு சொன்னோன்னே அதுக்காகவும் இந்த ஞாபகம் வந்துச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாரணை கமிஷன்னாக்கா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணமும் இது ஆச்சு. ரெண்டு விஷயத்தை இன்றைக்கி ஞாபகப்படுத்தி பேச வச்சிருக்கிறார். இந்த கிளைவ் ஹாஸ்டல் கலவரத்துக்கான விசாரணை கமிஷனும் ஒரு முடிவும் இல்லாமல் போச்சு. அண்ணா சொல்லுவார், ஊரை போடு ஆறை போடு விசாரணை கமிஷன் அப்படின்னு சொன்னதாக சொல்லுவாங்க. அது இப்போ அந்த மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே மரக்காணம் விசாரணை கமிஷன், விஷ சாராய விசாரணை கமிஷன் என்ன ஆச்சு தெரியாது. இப்போ திரும்ப கள்ளக்குறிச்சிக்கு ஒரு விசாரணை கமிஷன் போட்டிருக்கிறாங்க. இதுவும் அப்படி தான். அதுக்கு எதுக்கு சொல்ல வரேன்னாக்கா, ஆதியிலிருந்தே இவங்க விசாரணை கமிஷன் இப்படித்தான் அந்த லட்சணத்துக்கு சொல்ல வரேன். எப்படி பார்த்தாலும் RS Bharathi அவருக்கு வந்து தலைவர், மூத்த தலைவர், திமுகவுடைய தலைவர் அவர்களுக்கு நன்றி சொல்லணும். இந்த நாய்க்கான டாக்டர் பட்டம், டாக்டர் பட்டம்ன்ற அந்த நாய் இந்த விஷயங்களெல்லாம் பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக ஒரு நன்றியை சொல்லணும். இப்படியான பல சம்பவங்கள் நடந்திருக்குது. அது சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்புக்காக இந்த பதிவு. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.